விராட் கோலி கௌதம் கம்பீர் மோதல் இந்திய அணிக்கு பின்னடைவு என எச்சரிக்கை. இந்திய கிரிக்கெட்டின் நட்சத்திர ஆட்டக்காரர் விராட் கோலிக்கும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கும் இடையேயான நீண்டகால மோதல் தற்போது தனிப்பட்ட தாக்குதலாக மாறியுள்ளது. தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்ற கம்பீர் சமூக வலைதளங்களில் ரசிகர்களின் ஒரு பிரிவினரிடமிருந்து அதிகப்படியான தனிப்பட்ட வெறுப்பு பேச்சுகளையும் வசைபாடல்களையும் எதிர்கொள்வதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு தலைமை பயிற்சியாளருக்கு இழைக்கப்படும் இந்த அவமதிப்பு குறித்து பிசிசிஐ கவலை தெரிவித்துள்ளது. மேலும் ஒருநாள் அணியில் கம்பீரும் மூத்த வீரர்களான கோலி மற்றும் ரோஹித் சர்மாவுக்கு இடையேயான உறவு சிக்கலாக காணப்படுவதாகவும் இது டிரெஸ்ஸிங் ரூமில் அமைதியற்ற சூழலை உருவாக்குவதாகவும் கூறப்படுகிறது. கம்பீர் பொதுவெளியில் கோலிக்கு தொழில்முறை மரியாதை வழங்கிய போதிலும் அணியின் வெற்றிக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து வருகிறார். இந்த தொடர்ச்சியான மோதலும் ஊடக கவனமும் இந்திய கிரிக்கெட்டுக்கே பின்னடைவை ஏற்படுத்தும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த இருவரும் தற்போதைய ஆட்டத்தை தொடர்ந்தால் 2027 உலகக்கோப்பை போன்ற பெரிய தொடர்களில் இவர்களின் பங்களிப்பு அவசியம். எனவே இந்த மோதல் முழு கிரிக்கெட் அமைப்பையும் சேதப்படுத்துவதற்கு முன்பு நிறுத்தப்பட வேண்டியது அவசர தேவையாக உள்ளது. பெரும்பாலான ரசிகர்கள் கௌதம் கம்பீரிடமே குறையுள்ளது என தெரிவித்துள்ளனர். கூடிய விரைவில் தலைமை பயிற்சியாளர் பணியிலிருந்து கௌதம் கம்பீரை நீக்க வேண்டும் எனவும் ரசிகர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.